சார், ஒரு ஒரு நிமிஷம் பேசிடலாமா? இதை சொல்லிடலாமா? தப்பாக நினைக்காதீங்க, ஏன்னா நீங்கள் ஒரு முக்கியமான விஷயம்.
முக்கியமான விஷயம்.
ஆ ஆமாம், தமிழ்நாட்டிலே குறிப்பாக இது போன்ற ஒரு நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய, நல்ல மனநிலையோடு, நல்ல மாண்போடு, ஒரு நல்ல மனிதத்தன்மையோடு, மனித நேயத்தோடு, ஒரு உயர்ந்த நெறிமுறையை பொதுமறையை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமுதாய மக்களுடைய அடிப்படை வாக்குரிமையை பறிக்க வேண்டிய ஒரு முயற்சி முயற்சியை இங்கே செய்து பார்க்கலாம் என்று இன்றைக்கு ஒரு தீவிர வாக்காளர் சீர்திருத்த இதை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கு இருக்கக்கூடிய என்னுடைய அன்பு சகோதரர்கள், அன்பு சகோதரர்களுடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய தாய்மார்கள், சகோதரிகள் அனைவரும் அன்பு கூர்ந்து இந்த நாலாம் தேதியிலிருந்து அடுத்த நாலாம் தேதி வரை அந்த பாகநிலை அலுவலர்கள் ஒவ்வொரு இல்லங்களுக்காக வந்து அந்த வாக்கு பெறுவதற்கான ஒரு சீட்டை உங்களிடத்தே தருவார்கள். நன்கு புரிந்து கொள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்காளர் பட்டியலிலே இடம்பெற்றவர்கள், அந்த தேர்தலிலே வாக்களித்தவர்கள், இப்பொழுது வந்திருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாவது ஆண்டு தேர்தல் வாக்காளர் பட்டியலிலே இடம்பெற்றவருடைய பெயர் வாக்காளர் பட்டியலிலே இப்பொழுது இருக்கின்றது. அப்படி பார்த்தால் சேலத்திலே நம்முடைய வடக்கு தொகுதியிலே வெறும் முப்பது சதவீதம் பேர் வாக்காளர் பட்டியலில் தான் இருக்கிறார்கள். மீதி இருப்பவர்கள் அனைவருடைய பெயரையும் வாக்காளர் பட்டியலே இணைப்பதற்கு அவர்கள் சில ஆவணங்களை முறைப்படி தேர்தல் ஆணையத்திடம் சமர்ப்பித்தால் மட்டுமே அவருடைய வாக்குகள், வாக்குரிமையை அவர்கள் திரும்ப பெற முடியும். இப்படி ஒரு சூழ்நிலையை பயன்படுத்தி வஞ்சக எண்ணத்தோடு நம்முடைய இஸ்லாமிய சிறுபான்மை சமுதாயத்துடைய வாக்குகளை திருடுவதற்கான ஒரு முயற்சியை ஒரு சிலர் செய்து கொண்டிருக்கின்றார்கள். தயவு செய்து யாருடைய உரிமையையும் யாரையும் நாம் குறை சொல்லவில்லை, யாருடைய உரிமையும் பறிக்கவில்லை. நாம் நம்முடைய உரிமையை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக சொல்கின்றேன். எனவே நாளை முதல் வீடுதோறும் கட்டாயம் அந்த அலுவலர்கள் வருவார்கள், அவர்களோடு நம்முடைய சகோதரர்களும் வருவார்கள். அவர்களிடையே அவர்கள் வழங்கக்கூடிய அந்த விண்ணப்பத்தை வாங்கி அந்த ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கு பின்பு வாக்காளராக பதிவு செய்யப்பட்ட நம்முடைய குழந்தைகள், நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சகோதரர்கள் அவருடைய பெயர்களை எல்லாம் அதில் இணைத்து அவருடைய புகைப்படத்தை போட்டு அவருடைய Aadhaar xerox, ration card xerox இதையெல்லாம் கொடுத்து அவர்கள் கொடுக்கக்கூடிய விண்ணப்பத்தை இன்னொன்று இரண்டாவது ஒன்று வாங்கி, அவங்க அக்னாலஜ்மெண்ட் தரமாட்டாங்க, இன்னொரு விண்ணப்பத்தையும் வாங்கி அதே போல் பூர்த்தி செய்து அங்கு வரக்கூடிய அந்த தேர்தல் அலுவலரிடம் நீங்கள் பெற்றுக்கொண்டதற்கான சான்றை அன்பு கூர்ந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் மிக பணிவன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல சகோதரிகள் மட்டும் இருக்கக்கூடிய இல்லங்களுக்கு நம்முடைய இயக்கத்தை சார்ந்த சகோதரிகளை அனுப்பி இந்த விவரங்களை எல்லாம் சொல்ல சொல்லி ஏற்பாடு நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே மிகவும் விழிப்புணர்வோடு இருந்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்கள் ஒரு வாக்கை கூட நாம் இழந்துவிடக்கூடாது. அது மிகப்பெரிய நம்முடைய